வணக்கம் திருநெல்வேலி மக்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலி மாவட்டம் தாளையத்தில் நமக்கு டிடிசிபி அப்ரூவ்டு ஒரு லேஅவுட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். பார்த்துக்கோங்க, நல்லா தார் ரோடு தார் ரோடு வசதி இருக்குது. சோலார் லைட் போட்டிருக்காங்க, மரங்கள் நட்டு வச்சுருக்காங்க. செம்மண் பூமிங்க. ஒரு பிளாட்டோட அளவு மூணு சென்டு மூணு சென்ட் இருக்குது, நாலு சென்ட் இருக்குது, அஞ்சு சென்டு இருக்குங்க. நம்ம திருநெல்வேலிக்காரங்கெல்லாம் மும்பை, சென்னை, கோவை, திருப்பூரெல்லாம் வேலை பார்ப்பீங்க. தாளையத்து தான் உங்களுக்கு மொதல் ஸ்டாப்பு. நீங்கள் இறங்கி நடந்து ரோட்டில் இறங்கி நடந்து கொஞ்சம் தூரத்துலேயே நம்ம சைட்டுக்கு வந்துடலாங்க. நம்ம சைட்டில் வந்து கேடிசி நகர்லாம் இடம் பார்த்துட்ருக்கீங்களா? உங்களுக்கு இந்த சைட்டு சூப்பராக இருக்கும். நம்ம கேடிசி நகரில் ஒரு சென்ட் விலை பன்னெண்டு லட்சம் பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நம்ம சைட்டில் வந்து பாதி விலை தான், ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா. உங்களுக்கு பிளாட் வாங்கிக்க லோனு கிடைக்குங்க. நம்ம சைட்டில் அஞ்சு பேர் வீடு கட்டிகிட்ருக்காங்க. நிலத்தடி நீர் சூப்பராக இருக்குது, பார்த்துக்கோங்க. ரெண்டு இன்ச்சு பைப்பில் வந்துட்டுருக்கு. நிலத்தடி நீர் வந்து சூப்பராக இருக்குது. ஒரு அஞ்சு பேர் இடம் கொண்டாங்க வீடு கட்டிகிட்ருக்காங்க. நம்ம சைட்டில் வந்து ஒரு ஏக்கரில் பூங்கா செங் கெட்டி இருக்காங்க பாருங்கள். பூங்கான்னு சொல்லி போர்டு கிடையாது, பூங்காவே ஒரிஜினல் பூங்காவே இருக்குது, பார்த்துக்கோங்க. பெண்கள் எட்டு போட்டு நடக்க எட்டெல்லாம் இருக்குது, பார்த்துக்கோங்க. எட்டு போட்டிருக்காங்களா? எட்டு இருக்குது. பெண் பெண்கள் எட்டு போட்டு நடக்க எட்டு கட்டி வச்சுருக்காங்க. குழந்தைகள் சறுக்கு விளையாட சறுக்கு இருக்குது, ஊஞ்சல் இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போ சறுக்கு இருக்குது, ஊஞ்சல் இருக்குது. இங்கே நேராக நடக்க கூட ஸ்ட்ரைட்டாகவும் கட்டி விட்ருக்காங்க, பார்த்துங்க. ஸ்ட்ரைட்டாகவும் கட்டி விட்ருக்காங்க. நம்ம சைட்டில் வந்து சைட்டை சுற்றி வீடு இருக்குங்க. இடம் வாங்கி உடனே வீடு கட்டினா அந்த சைட்டை வந்து வாங்கிக்குவாங்க. நம்ம சைட்டை சுற்றி சுற்றி வீடு இருக்கும், சுற்றி வீடு இருக்கும், பார்த்துக்கோங்க. சுற்றி வீடு இருக்குது, சுற்றி காம்பவுண்ட் சுவர் இருக்குது, சோலார் லைட் போட்டிருக்காங்க. நம்ம சைட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாரத் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடம் இருக்குது, பார்த்துக்கோங்க. பாரத் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது, பார்த்துக்கோங்க. நம்ம சைட்லேருந்து கங்கை கொண்டான் சிப்காட்டு பத்து கிலோமீட்ரு, பழைய பேருந்து நிலையம் எட்டு கிலோமீட்ரு, கேடிசி நகர் பதிமூணு கிலோமீட்டர், புதிய பேருந்து நிலையம் பதிமூணு கிலோமீட்டர். நம்ம சைட்டு பக்கத்தில் பள்ளிவாசல் இருக்குது. முஸ்லீம்கள்லாம் இடம் வாங்கினா வாங்கிக்குவாங்க. பக்கத்துலேயே உங்களுக்கு பள்ளிவாசல் இருக்குது, தொலை வந்து கொள்ளலாம். அஞ்சு நேரம் நீங்கள் தொழுது கொள்ளலாம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.